எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு தெரியுதா? sundakkai. இதா sundakkai. sundakkai chutney தாங்க அரைக்க போறேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்ட்டெல்லாம் நீங்க sundakkai குழம்பு, அதுக்கப்புறம் நான் sundakkai சாம்பாரும் சூப்பராக வைப்பேன். ஆனால் இதெல்லாம் குழந்தைங்க வந்து சாப்பிடாது. என் பையன்லாம் ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருவான். நம்ம இந்த மாதிரி chutney அரைச்சி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அந்த chutney எப்படி அரைக்கிறது அப்படின்றத என் ஸ்டைலில் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தேவைன்றதை இப்போ நான் சொல்கிறேன். ஒரு 150 sundakkai எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம், அதனால் 150 sundakkai எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு குடமிளகாய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க chutney க்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு புதினா, உப்பு தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க, புளி, அப்புறம் பூண்டு, காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகாய். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து இந்த chutney க்கு ரொம்ப முக்கியம், சூப்பராக இருக்கும். கடலெண்ணெய். இவ்வளவு தாங்க. இதை வச்சு நம்ம சீக்கிரமாக அரைச்சி சாப்பிட்றலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறது அப்படின்றத இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். சரியா? எல்லாம் வெட்டி ரெடி பண்ணிக்கலாமா? வாங்க. அடுத்து இந்த மிளகாவை நம்ம வெட்டணும். இது வந்து இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இல்லை, நம்ம பச்சை மிளகாவே போட்டுக்கலாம். இது வந்து ஊர் பக்கம் கிடச்சிச்சின்னா போட்டுக்கோங்க, கிடைக்கலன்னா இது தேவையில்லை, இதை எடுத்துருவோம். நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். வரமிளகா கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகா 2 போட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து சுண்டைக்காவை கொலை பண்ணலாம்.
நீ யாருக்கு மண்டையில உடைக்கிற மாதிரி பண்ற? அடி பாவி.
இல்லை, இதை வந்து சுண்டைக்காவை வந்து நச்சுக்கணும். ஆனால் நக்கிறதுக்கு வந்து அந்த கல்லெல்லாம் வீட்டில் இருக்கா, அதனால் இந்த தேங்காய் வச்சு தான் நக்க போகிறோம். சுண்டைக்காவை நீங்கள் அம்மிக்கல் இருந்தால் அதில் ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி உடையணும் சுண்டைக்காய். இந்த மாதிரி உடச்சிக்கணும். நம்ம நிறையா வச்சு நச்சோன்னு வச்சுக்கோயேன், எல்லா பக்கமும் தெரிச்சிரும். அதனால நான் ஒன்று ஒன்றா நச்சிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த chutney. நம்ம வெறும் சுண்டைக்காய்லாம் குழம்பு வச்சு கொடுத்தா குழந்தைங்க தொட்டு கூட பார்க்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சோம்ட்டாக்கா செம்மையாக சாப்பிடுங்க. நம்ம குழந்தை பிள்ளைங்களுக்கு ஊட்டுறோம்ல, அவங்களுக்கே பிசைஞ்சு ஊட்டலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா காயட்டும். வடை சட்டி காயிற வரைக்கும் ஒரு பாட்டு பாடவா?
பாடு பாடி தொலையும்.
ஏண்டி அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போல நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலுக்கு தேனிலவில் ஆசை இல்லையா. காஞ்சிருச்சு. காதல் தோன்றுமா காட்சி தோன்றுமா, அது தெரியலையே. நல்லா காஞ்சிருச்சு. இப்ப நான் கடல் எண்ணெய் தான் ஊத்துறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே நல்லா உளுந்து பாருங்க, இவ்வளோ உளுந்து போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உளுந்தை போட்டுக்கலாம். இந்த உளுந்து கொஞ்சம் பொன்னிறமா வரட்டும். எண்ணெயில இந்த உளுந்து வாசம் வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமா ஆயிடுச்சு பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், வரமிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா போட்டுக்கணும். எண்ணெயில போட்டதுனால கொஞ்சம் காரம் கம்மியாயிடும். சாரிங்க, சொல்ல மறந்துட்டேன். யாரும் முழு மிளகாவை போடாதீங்க, உடச்சு போட்டுக்கோங்க. மிளகா அப்பதான் தெரிக்காது, இல்லைன்னா கன்ஃபார்ம் தெரிக்கும். இந்த மாதிரி வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போடுறேன். உப்பு போட்டுக்கலாம். வதங்கினோடனே நம்ம அந்த குடமிளகா இருக்குல்ல, அதை அள்ளி போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கணும் கொஞ்சம்.
இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பூண்டு புளி இதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த சட்னியே எங்களுக்கு வந்து இன்னைக்கு ஃபுல்லுமே வந்துடும். இதுவே நிறையா தான் இருக்கும். உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் உழைச்சிக்குவோம். அதை சேர்த்து வச்சுட்டு முடியாதப்ப சாப்பிடுவோம். என்னங்க அப்படிதான் பண்ண முடியும், வேற வழி. இப்போ உள்ள அப்பா அம்மாலாம் நல்லா சந்தோஷமா இருங்க. ஏன்னா குழந்தைங்க நம்மளை பார்த்துக்குவாங்க, அந்த நம்பிக்கை மட்டும் வேணாம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நம்ம பார்த்துக்குவோம், சரியா? ஏன்னா எத்தனையோ தாய் தகப்பனை குழந்தைங்கெல்லாம் வெறுக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவுமே நினச்சதே இல்லைப்பா, நல்லா பார்த்துருந்துருக்கேன். அதே மாதிரி என்னோட மாமியாரையும் நான் நல்லபடியாக பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துட்டு நல்லா வச்சுக்கிறேன். அது அந்த சந்தோஷம் எனக்கு நிறைஞ்சு இருக்கு. வயசான காலத்துலேயும் நாங்கள் பாட்டுக்கு யார் கையும் எதிர்பார்க்காம நிம்மதியாக இருந்துட்டு நம்ம ஆத்மா மேலே போகணுன்ற எண்ணம் நிறையா இருக்குங்க எனக்கு. மாமா, அப்படி உனக்கு ஏதாவது எண்ணம் இருக்கா மாமா? மாமா தூங்கிட்டாராம். வெட்டி வச்ச தக்காளியை போட்டுக்கிறேன். பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, வானிலாவை போல வந்த பாவை அல்லவா. வதங்கிருச்சு. இப்ப நம்ம சுண்டைக்காவை போட்டுடலாம். சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிடலாம். கண்டங்கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்டா. அதுவும் நான் ஒரு நாளைக்கு இப்போ அம்மாட்ட சொல்லியிருக்கேன் பறிச்சு கொடுத்து விட சொல்லி. நான் கொடுத்து விட்டாங்கன்னா உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் காட்டுக்குள்ளே நிறைய கண்டங்கத்திரிக்காய் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்குலாம் சளியெல்லாம் அத்துட்டு போயிடும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு நாளைக்கு கன்ஃபார்மாக அதை செஞ்சு காட்டுறேன். எங்கள் அம்மா இங்கே சென்னைக்கு எங்கள் அம்மா தம்பியை தான் வர சொல்லியிருக்கேன். அப்போதைக்கு பிடிங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம இதை செஞ்சு சாப்பிடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி தலையை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஆறுனவொடனே அரைச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம்.
எப்படி அடுப்பத்தை வச்சுட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு இதை செஞ்சு சாப்பாடை போட்டு பிசைஞ்சு நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா கூட ஒதுக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இன்னைக்கு ஒரு குட்டி சாப்பாடை வச்சு வேற லெவலில் சாப்பிட போகிறேன். நீங்கள் நம்ம மறக்காமல் நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை சாப்பிட்டுட்டு அப்படியே டேஸ்ட்ல எச்சி ஊறுது, பேச முடியல. எதுவும் நினச்சிக்காதீங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.